தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நம்பிக்கையுடன் ஜெபியுங்கள், பிசாசு உங்களுடன் சமரசம் செய்து கொள்வான். நாம எல்லோரும் ஜெபிக்கிறோம். நம்ம நம்பிக்கையுடன் ஜெபிக்காத காரணத்தினால்தான் பிசாசு நம்மை வம்பிழுத்து கொண்டே இருக்கிறான். இன்றைக்கு கூட நான் எக்மோர் வர போய்விட்டு வந்தேன். போய்விட்டு வரும்பொழுது, காரில் பேசிக்கொண்டு செல்லும் பொழுது, ஒரு சகோதரர் தன்னுடைய வீட்டிலே ஒரு சில நிகழ்வை பற்றி என்னோடு பேசிக்கொண்டிருந்தார். இன்னைக்கு ஜெபம் பண்றவங்க வீட்டுல எல்லாம் பொல்லாத சாத்தான் அவர்களை சோதித்துக் கொண்டே இருக்கிறான். ஆங்கிலத்தில் is called as a destroyer. அவன் உங்களை சேதப்படுத்தி கொண்டே இருப்பான். எப்படியாவது உங்களை தகர்க்க வேண்டும், உங்கள் விசுவாசத்தை நின்று உங்களை கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். இதைத்தான் யோபின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சாத்தான் சொல்லுகிறான், உலகெங்கும் சுற்றி திரிந்து அலைந்து வருகிறேன் என்று தேவனிடத்திலே சொல்லுகிறான். அவனுடைய வேலையே உலகம் ஃபுல்லா சுத்தி திரிந்து யார் அவனுக்கு இரையாய் மாட்டுவார்கள் என்று அலைந்து கொண்டிருப்பான். அந்த அலைந்து கொண்டிருக்கிற சாத்தான் பிடியில் நீங்களும் நானும் சிக்கிக் கொண்டால் சின்ன பின்னமாகி விடுவோம். உங்களுடைய ஆத்துமா என்னுடைய ஆத்துமா பாவத்திலே மரித்து போகும். மாறாக பரிசுத்தமாய் நாம் வாழணும்னா என்ன பண்ணணும்? இயேசுவை அண்டிக் கொள்ள வேண்டும். இயேசுவின் வார்த்தையை பிடித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இயேசுவை அண்டிக் கொண்டு இயேசுவின் வார்த்தையை பிடித்து கொள்வோமே ஆனால் நீங்களும் நானும் ஜெயம் பெறுவோம். நீதிமொழிகள் 16:7 இவ்வாறு சொல்கிறது, When a man's way or when a woman's way are pleasing to the Lord, He makes even his enemies live at peace with him. நீங்கள் தேவனோடு ஒப்புரவாகி சமாதானமாய் இருப்பீர்களேயானால் உங்கள் எனிமி, பொல்லாத சாத்தான், டிஸ்ட்ராயர், உங்களோடு will live in peace, சமாதானமாய் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி நாம ஆண்டவரை ப்ளீஸ் பண்றது, how to please the Lord என்று பார்க்கும் பொழுது, there are four ways to please the Lord. கர்த்தரை நாம சமரசமாய் அல்லாமல் கர்த்தரோடு நம்பிக்கையாய் இருப்பதற்கு நான்கு வழிகள் இருக்கிறது. கர்த்தரை திருப்திப்படுத்த, கர்த்தரை சேவிக்க, கர்த்தர் நமக்கு இரக்கம் காட்ட நான்கு வழிகள். முதல், love God above everything else. உங்கள் தேவனாகிய கர்த்தரை எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு செய்ய வேண்டும். இதுதான் நிறைய பேருக்கு கஷ்டம். பணத்தை அன்பு செய்வாங்க, நகையை அன்பு செய்வாங்க, அவங்களுடைய காரை அன்பு செய்வாங்க. இப்படி தங்களிடம் இருக்கும் பொருட்களை அன்பு செய்து கொண்டிருப்பார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் தேவனை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுவதில்லை. யோபு அப்படித்தான் இருந்தார். எல்லாவற்றையும் இழந்து தரித்திரராய், ஐஸ்வர்யவானாய் இருந்தவர் தரித்திரராய் ஆண்டவர் முன்னே இருக்கும் பொழுது அவர் சொன்னார், I will love God above everything else. தேவனை தூஷிக்க மாட்டேன், தேவனை இன்னும் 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 அதிகமாக நேசிப்பேன். ஏனென்றால் நான் நிர்வாணியா என் தாயின் வயிற்றிலிருந்து வந்தேன். இந்த ஆஸ்திகள் எல்லாம் தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்டது, தேவனால் எடுக்கப்பட்டது என்று சொல்லி அவனுக்கு இருந்த எல்லா கட்டுகளையும் பொருட்படுத்தாமல், அவனுக்கு இருந்த எல்லா பாரத்தையும் துன்பத்தையும் பொருட்படுத்தாமல் ஆண்டவரையே துதித்து பாடி சோத்தரித்துக் கொண்டு ஜெபித்துக் கொண்டிருந்தான். இரண்டாவது, ட்ரஸ்ட் காட் கம்ப்ளீட்லி. நீங்கள் முழு மனதோடு ஆண்டவரை நம்ப வேண்டும். சங்கீதம் 62:8 இவ்வாறு சொல்கிறது, ட்ரஸ்ட் ஹிம் ஆல்வேஸ். அவரை எப்பொழுதுமே நீங்க நம்பிக்கொண்டிருக்க வேண்டும், எப்பொழுதுமே. ஒரு சிறந்த உதாரணம் சவுல் என்கிற ஒரு மனிதர்.
கிறிஸ்துவர்களை கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து கொண்டிருந்த மனிதர். இயேசு அவருக்கு ஒரு ஒளி பிம்பமாய் தரிசனமாய் அவர் கண்களை குருடாக்கிய பொழுது அவர் சொன்ன முதல் வார்த்தை, ஆண்டவரே. அன்னைக்கு இயேசுவை அவர் ட்ரஸ்ட் பண்ணார், கம்ப்ளீட்டா கீழ்ப்படிஞ்சார். இயேசு சொன்னார், ஊழியக்காரன் இருக்கான், அவங்கிட்ட போ, உனக்காக ஜெபிப்பான். நம்பினார், போனார், ஜெபிக்கப்பட்டது, கண்கள் மீண்டுமாய் ஒளி பெற்றது, பார்வை அடைந்தார். அதன் பின்பு அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. இயேசுவின் ஊழியத்தை ஸ்திரமாய் தைரியமாய் எல்லா இடத்திலும் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார், பயப்படவே இல்லை. He made his way pleasing to God. அவர் தன்னுடைய வழியை கர்த்தருக்கு செம்மையான வழியாய் மாற்றினார். அநேக அற்புதங்களை செய்தார். அவருடைய கைக்குட்டைகள், அவருடைய துணிகள், ஆடைகள் எல்லாம் அற்புதம் செய்தது என்று வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, first you have to love God above everything else. முதலாவது எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனை நீங்கள் நேசிக்க வேண்டும். இரண்டாவது, you have to trust God completely. முழுமையாக நான் ஆண்டவரை நம்புகிறேன், மனிதர்களை நம்பவில்லை. என் ஆண்டவர் எனக்கு எல்லாம் செய்வார் என்று சொல்லி ஆண்டவரை நம்ப வேண்டும். மூன்றாவது, obey him wholeheartedly. உங்கள் முழு உள்ளத்தோடு ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அபிரகாமுக்கு 100 வயது நேற்று பார்த்தோம். சாராளுக்கு 90 வயது இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கப்பட்டது. அந்த குழந்தையை நீ பலி செலுத்த வேண்டும் என்று தேவன் சொன்ன பொழுது அபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், உன் சந்ததியை கடல் மணலை போல் விருத்தி அடைய செய்வேன். கீழ்ப்படிந்தார். He obeyed God completely. ஆதியாகமம் 22:17 முதல் 18, Genesis chapter 22 verse 17 to 18, God said to Abraham, because you have obeyed my voice, என்னுடைய சத்தத்திற்கு நீ கீழ்ப்படிந்தாய். நான் போனா நீ போன, வான்னா வந்த, நான் சொன்னதெல்லாம் நீ செஞ்ச. You obeyed my voice. நாம கர்த்தராகிய இயேசுவுக்கு கீழ்ப்படுகிறோமா? சிந்தித்து பாருங்கள். நீங்கள் கீழ்ப்படுகிற பிள்ளையாய் இருப்பீர்களே ஆனால் இன்றே உங்களுக்கு தேவன் ஒரு அதிசயத்தை காட்ட வல்லவராய் இருக்கிறார்.
நானும் தினந்தோறும் அதிசயம் பார்க்கிறேன். நேற்று கூட என்னை தொந்தரவு செய்ய முடியாமல் சாத்தான் 12:30 மணிக்கு என் கார் அலாரத்தை போட்டு விட்டான். கார் கீ இங்கேயும் இங்கேயும் கத்துது. வெளியே போய் பார்த்தா யாருமே இல்லை. கார் பார்க்கிங்கில் இருக்கு. காலையில் போய் கார் பேனட்டெல்லாம் தூக்கி பார்த்தா ஒன்றுமே இல்லை. அப்போதான் ஆண்டவர் சொன்னார், உன் தூக்கத்தை கெடுக்க பார்க்கறான். நீ படுக்கிறது 12 மணி, எழுந்துக்கிறது காலை ஒரு 5 மணி 6 மணி, அதை கூட தூங்கக்கூடாதபடி பண்றான். நீ கவலைப்படாத, உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி தேவன் ஆறுதலை அளித்தார். நான் சொன்ன தேவனை என்னை டிஸ்டர்ப் பண்றான். நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், ஹால் அப்படியே குறுக்க போறான், நெக்கெல்லாம் பார்த்து சிரிக்கிறேன். நான் சொன்ன, ஆண்டவரே இவன் என்ன அப்படி பண்றான்? கர்த்தர் சொல்லுகிறார், நீ அவனால் ஈர்க்கப்பட வேண்டும் என்று அவன் இவ்வாறு செய்கிறான், நீ தைரியமாயிரு என்று சொன்னார். நான்காவது, ஃபுல்ஃபில் his purposes. தேவன் எதற்காக உங்களை ஆயத்தப்படுத்தினார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆதியாகமம் 50:20, Genesis chapter 50 verse 20. Joseph recognized God's hand in his life, telling his brothers. யோசேப்பால் தூக்கி எறியப்பட்ட தன் சகோதரர்கள் ஆண்டவரின் கரங்களால் தன் முன்னால் நிற்க வேண்டும் என்பதை ஆண்டவர் நிர்ணயம் செய்திருக்கிறார் என்பதை யோசேப்பு நம்பினார். Fulfill his purposes. இந்த காலத்திலே இயேசு உங்களுக்கு சொன்ன வார்த்தை, உலகெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். சுவிசேஷத்தை அறிவிக்கிறீங்களா? சிந்தித்து பாருங்க. சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன்னா இன்றே சுவிசேஷத்தை அறிவிக்க முயற்சியாவது செய்யுங்க. என்னால் அறிவிக்க முடியாது பிரதர், தயவு செய்து ஷேர்னா பண்ணுங்க. யாக்கோபு எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து. இதுதான் மெயின். இந்த நாலு சொன்ன இல்லையா? First, love God above everything else, trust God completely, obey him wholeheartedly, fulfill his purposes. இதெல்லாம் இல்லாம கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள். அவ்வாறு கீழ்ப்படியும் பொழுது சாத்தான் உங்களை எதிர்க்காமல் ஓடி போய் விடுவான். நீங்க ஆண்டவர் உங்களோடு இருக்கணும்னா நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படியுங்க. இன்றைக்கு நாம் போன பொழுது ஒரு சகோதரர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது அவர் இதுதான் என் மனைவின்னு சொல்லி என்னை இன்ட்ரோடியூஸ் பண்றார். அந்த அம்மா என்னை சட்டை கூட பண்ணல. அவங்க ஒரு காலேஜில் டீனாக இருக்காங்களாம், சட்டை கூட பண்ணல. ஆண்டவர் சொன்னார், இவர்கள் வாழ்க்கையை சட்டை பண்ணுகிற மக்கள்.
பதவியை சட்டை பண்ணுகிற மக்கள் ஊழியத்தை பற்றி அவர்களுக்கு தெரியாது. நீ என்னுடைய வேலைக்காரன் என்பதை அவர்கள் உணரவில்லை. எனவே உனக்கு மதிப்பு கொடுக்கவில்லை. இன்ட்ரோடியூஸ் பண்ணப்ப கூட சட்டை பண்ணாமல் இருக்கிறாங்க. நீ அவங்கள சட்டை பண்ணாத. நான் பேசிட்டு வந்துட்டேன். அப்புறமா அங்கிருந்து ஒருவர் வந்து கேட்கிறார், பிரதர் உங்களை டிவியில் பார்த்துருக்கேன். நான் சொன்னேன், டிவி இல்லை பிரதர், யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணுறீங்களான்னாரு. ஆமாம், ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணுறேன். எந்த சர்ச் வச்சுருக்கீங்களா? சர்ச் இல்லை. என்ஜிஓ வச்சுருக்கீங்களா? என்ஜிஓ இல்லை. ட்ரஸ்ட் வச்சுருக்கீங்களா? ட்ரஸ்ட் இல்லை. நான் சோஷியல் மீடியாவில் ஜெபிக்கிற ஒரு வேலைக்காரனாக இருக்கிறேன். ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, you have to fulfil the promise of Jesus. இயேசு உங்களுக்கும் கூட இந்த கடமையை கொடுத்திருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். சுவிசேஷத்தை அறிவிங்க, இயேசுவை நேசிங்க, சாத்தானுக்கு அடிமை ஆகிவிடாதீங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், சாத்தான் ஓடி போவான் என்று சொன்ன வசனங்களை கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.